எங்களுடைய மீனவர்கள் எதிர்நோக்கின்ற முதன்மையான பிரச்சனை சுருக்குவலை பிரச்சனை, அடுத்த டைனமைட் போட்டு மீன் பிடிக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை சாதாரணமாக சுருக்கு வலை வந்து கரையோரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டருக்கு அங்கால தான் பிடிக்கணும் என்பது சட்டம். ஆனால் அண்மை காலத்திலே அவர்கள் அந்த கரையோரத்துக்கு வந்து பகலிலே ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளே வந்து பிடிக்கக்கூடிய சூழல் சிறப்பாக பத்தாம் வட்டார பகுதி பட்டணத்தெரு பகுதியிலே கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து பிடித்திருக்கிறார்கள். இதை யாரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் ஆட்சிக்கு வரக்கு முதல் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை ஒழிப்போம், இல்லாமல் செய்வோம் என்று பல போராட்டங்களை நடத்தினார்கள். இப்பொழுது அவர்கள் மறந்து விட்டார்கள் போல் தெரிகின்றது.
இந்த திட்டத்தில் உள்ள நன்மை தீமைகள் யாவை என்று கூற முடியுமா?
இந்த திட்டத்திலே பல்வேறு விடயங்கள் பற்றி பேசப்படுகின்றன. முக்கியமாக மூன்று விடயங்கள் திருகோணமலை நகருக்கும் திருகோணமலை மக்களுக்கும் பாதகமான சூழலை கொண்டுள்ளன. முதலாவதாக பேக்பே பீச் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில், அதாவது திருகோணமலை நகர மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து கோணேஸ்வரர் கோட்டை கோயில் கோட்டை வரையும் உள்ள பகுதியில் நூற்றி இருபது அலகுகள் கொண்ட ஒரு வீடமைப்பு திட்டத்தை உருவாக்குதல் முதலாவது திட்டம். அந்த இந்த பகுதியானது கடலோர பாதுகாப்பு பகுதியாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய ஒதுக்கீட்டு பகுதியாகவும் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதியாகவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டப்படி இந்த பகுதியில் வீடமைப்பு திட்டம் ஒன்றை உருவாக்க முடியாது. ஆனாலும் அதிகாரிகள் இந்த திட்டத்தை முன்மொழிந்திருக்கின்றார்கள். முன்னாள் குடியரசுத் தலைவரான கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் நகர அபிவிருத்தி அதிகார அமைச்சின் செயலாளர் இருந்த பொழுது அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கால பகுதியிலே இதில் ஒரு வீடமைப்பு திட்டத்துக்கான முன்மொழியை வைத்திருந்தார். அது ஒப்புதலுக்காக நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய மத்திய திட்ட குழுவுக்கு அனுப்பப்பட்ட பொழுது இந்த குழு இதை நிகா நிராகரித்தது. அது அந்த நிராகரிப்புக்காக பின்வரும் காரணங்களை கூறியிருந்தது. முதலாவதாக இந்த பகுதி கடலோர பகு ஒதுக்கீட்டு பகுதிக்குள்ளே அடங்குகிறது என்பது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், இந்த பகுதி வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய ஒதுக்கீட்டு பகுதியாக இருக்கின்றது என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இந்த பகுதி தொல்பொருள் துறைக்கு சொந்தமாக உள்ள பகுதியாக இருக்கிறது என்பது மூன்றாவது காரணம். நாலாவது, இந்த பகுதி அழகு நிறைந்த திருகோணமலை டச்வே பேக்வே கடற்பகுதிகளை உள்ளடக்கிய பகுதி என்பது அடுத்த காரணம். இதனாலே இதிலே வீடமைப்பு திட்டத்தை உருவாக்கினால் சுற்றுலா பயணிகளுடைய கவர்ச்சி இல்லாமல் போய்விடும் என்பது அந்த காரணம். அடுத்த காரணம், இந்த பகுதி அபிவிருத்தி செய்யப்படும் பொழுது கோணேஸ்வரனுடைய பார்வையும் கோட்டையினுடைய பின்புற க வாசலும் அடைபட்டு போகும், தெரியாமல் போய்விடும் என்று சொல்லி இந்த திட்டத்தை நிராகரித்தது. மேற்படி காரணங்கள் நிமித்த நிமித்தம் இந்த இடம் வீடமைப்பதற்கு பொருத்தமற்ற இடம் என்று இதே வீடு இதே நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய மத்திய திட்டமிடல் குழு நிராகரித்தது. அதற்கு பிற்பட்ட காலத்திலே திரு முன்னாள் குடியரசுத் தலைவர் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் இருந்த பொழுது இதிலே ஒரு உணவகம் ஒன்றை சுற்றுலா பயணிகளுக்காக அமைப்பதற்கான திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டது. அந்த திட்டத்தையும் முற்சொன்ன காரணங்களுக்காக நகர அபிவிருத்தி சபையினுடைய பிரதான திட்டமிடல் குழு நிராகரித்து விட்டது.
இரண்டு முறை நிராகரிக்கப்பட்ட இடத்திலே இப்பொழுது மீண்டும் அதிகாரிகள் ஏன் கொண்டு வருகிறார்கள் என்பது புரிய முடியாத காரியமாக இருக்கிறது. நீங்கள் தான் ஊடகவியலாளர், நீங்கள் தான் இதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். என்னுடைய கருத்து, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. மேலும் சில விஷயங்களை இந்த இடத்துல குறிப்பிடுவது பொருத்தமானது என்று நம்புகிறேன். ஒன்று, இந்த திட்டம் கோணேஸ்வரர் கோயில் கோட்டைக்கும் அருகில் உள்ள பகுதியிலே மேக்மே பீச்சில் வந்து அனுமதியின்றி சட்டவிரோதமாக குடியேறுற மக்களுக்கான நூற்றி இருபது வீடு அமைக்கிற ஒரு திட்டம். இந்த மக்களுக்கு இந்த மக்கள் இதிலே குடியேறி இருந்த பொழுது சுனாமி ஏற்பட்டது. சுனாமி காலத்தில் இவர்களுக்கு பாதுகாப்பாக வீடு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நாலாம் கட்ட பகுதி லவ்லேன் பகுதியில் வீடு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த வீடுகளிலும் இருந்து கொண்டு இங்கேயும் வீடு பெற முனைகின்றார்கள். லவ்லேன் பகுதியில் வீடுகள் பெற்றவர்களுடைய விவரங்கள் அல்லது நாலாம் கட்ட பகுதியிலே வீடுகள் பெற்ற விவரங்கள் பிரதேச செயலகத்திலும் மாவட்ட செயலகத்திலும் உள்ளது. அதை நாங்கள் அதனை நீங்கள் பார்க்க பார்வையிடலாம். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு இரண்டாவது முறையும் வீடு கொடுக்க முனைவது நியாயமான செயல் அல்ல. அடுத்த விஷயம், main street, C V road, central road பகுதிகளை அகலமாக்குதல். இந்த க இந்த பகுதிகள் வந்து இந்த வீதியோரத்தில் உள்ள கட்டிடங்கள் இரண்டு தொடக்கம் மூன்று போச்சு காணியில் தான் கட்டப்பட்டிருக்கின்றன. இவற்றை அகலப்படுத்தும் பொழுது அந்த கட்டிடங்கள் இல்லாமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் இப்படி அபிவிருத்தி செய்யும் பொழுது ஏற்படுகிற வாகன நெரிசலை சமாளிப்பதற்கான வழி வழிமுறைகள் ஒன்றும் இதிலே கூறப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் திருகோணமலை வந்து ஒரு முடிவுற்ற நகரம். இந்த பகுதி, அதாவது central road, main street, N C ரோடெல்லாம் ஒரு முடிவுற்ற நகரம், டெட் என்சிட்டி. இந்த இந்த பகுதியிலே அபிவிருத்திகளை மேற்கொள்வது பொருத்தமானதல்ல. இந்த நகரத்தை வடக்கு நோக்கி, அதாவது மூன்றாம் கட்டை சந்தி பக்கமாகவும் மேற்கு நோக்கி லிங்க நகர் அன்பொழிபுர பக்கமாகவும் இதை நகர்த்துவது தான் பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
இதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளது?
இல்லை, மூன்றாவது இன்னும் ஒரு திட்டம் இருக்கின்றது. அதாவது மாவட்ட செயலக பகுதியில் இருந்து சீனக்குடா வரையும் உள்ள பகுதியிலே நாலு வழி பாதை அமைத்தல். அதாவது திருவண்ணாமலையிலிருந்து புறப்படுகின்ற வாகனங்கள் மாவட்ட செயலகம் வரை ரெண்டு வழி பாதையிலே பயணித்து, மாவட்ட செயலகத்துக்கு அப்பால் சீனக்குடா வரையும் நாலு வழி பாதையிலே பயணி.
மேலும் என்ன விஷயம் என்றால், தொடர்ச்சியாக கடல் வளங்களை அழிக்கும் விதமாக கரையோரத்துக்கு பக்கத்திலேயே சுருக்கு வலையை பயன்படுத்தி முறையற்ற முறையில் வந்து மீன்களை பிடித்து வருகிறார்கள். ஸோ இதுக்கான தீர்வு என்னையா, இது தொடர்ச்சியாக நடந்து வருமானால் சுற்றுச்சூழல் பாதிப்பும் வரும், அங்கே இருக்க இயற்கை வளங்களும் வளங்களும் அழிக்கப்படும். இதுக்காக நீங்கள் என்ன விஷயம் நடவடிக்கை எடுக்கிறதா இருக்கீங்க, என்ன விஷயத்தை சொல்ல விரும்புறீங்க?
எங்களுடைய மீனவர்கள் எதிர்நோக்கின்ற முதன்மையான பிரச்சனை சுருக்குவலை பிரச்சனை, அடுத்த டைனமைட் போட்டு மீன் பிடிக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை சாதாரணமாக சுருக்குவலை வந்து கரையோரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டருக்கு அங்கால தான் பிடிக்கணும் என்பது சட்டம். ஆனால் அண்மை காலத்திலே அவர்கள் கரையோரத்துக்கு வந்து பகலிலே ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளே வந்து பிடிக்கக்கூடிய சூழல் வருது. சிறப்பாக பத்தாம் வட்டார பகுதி பட்டணத்தெரு பகுதியிலே கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து பிடித்திருக்கிறார்கள். இதை யாரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. இந்த ஆட்சியில் இருப்பவர்கள் ஆட்சிக்கு வரக்கு முதல் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை ஒழிப்போம், இல்லாமல் செய்வோம்னு பல போராட்டங்களை நடத்தினார்கள். இப்பொழுது அவர்கள் மறந்து விட்டார்கள் போல் தெரிகின்றது. முந்தைய முந்தைய விட பாரதூரமான முறையிலே பகலிலே கரையோரத்திலே வந்து பிடிக்கிறார்கள். கரையோர பாதுகாப்பு துறையும் கண்டுகொள்ளவில்லை, ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. ஆட்சி மாறினது பிறகு காட்சி இன்னும் கூடியிருக்கிறது போல தான் தெரிகிறது, பிடிக்கிறார்கள். இதற்கு மீன்பிடி அமைச்சர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கூறியது போல இந்த விடயம் தொடர்பாக நான் நாடாளுமன்றத்திலே பல முறை பேசியிருக்கிறேன். மீன்பிடி அமைச்சருடைய ஒதுக்கீட்டு போ நிதி ஒதுக்கீட்டு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீட்டு பகுதியிலே இதை பற்றி பேசியிருந்தேன். தொடர்ச்சியாக இந்த விஷயம் தொடர்பாக நான் மீன்பிடி அமைச்சரை கண்டு பேசுவேன். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் வந்து போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் தான் வரும். கடத்தொழில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் தான் வரும். தேவையற்ற இனமுறுவலுக்கு வழிவகுக்கும். எனவே அரசாங்கம் தான் கூறிய பழைய பழைய முன்பு ஆட்சிக்கு வர முன்பு கூறிய நினைவிலே கொண்டு இந்த இதை சுருக்குவலை மீன்பிடியை தடை செய்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அந்த கட்சியின் சார்பிலே எமது மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
மேற்படி திருகோணமலையின் முதன்மையான பகுதி அபிவிருத்தி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து நீங்கள் ஏதேனும் முன்மொழிகள் வைத்துள்ளீர்களா?
ஆம், நான் நான்கு முன்மொழிவுகளை வைக்கின்றேன். முதலாவதாக கழிவுநீர் முகாமைத்துவம். திருவண்ணாமலை நகரிலே கழிவுநீர் முகாமைத்துவம் நகரசபை பகுதியிலே திருவண்ணாமலை நகரசபை பகுதியிலே கழிவுநீர் முகாமைத்துவம் சரியாக இல்லை. இதை தீர்ப்பதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய உதவியோடு ஒவ்வொரு வீதியிலும் எந்த ஆழத்தில், எந்த அகலத்தில், எந்த திசையில் நீர் வடிந்து ஓடக்கூடிய மாதிரி வீதிகளை கழிவுநீர் வாய்க்கால்களை அமைக்க வேண்டும் என்று க அமைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டம் நகரசபையில் இருக்கிறது. ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய நிதி உதவியோடு தயாரிக்கப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தை செயற்படுத்துவதன் மூலம் திருகோணமலையிலே கழிவுநீர் முகாமைத்துவத்தை சரியாக செய்ய முடியும். அதை இந்த திட்டத்திலே உள்வாங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். இரண்டாவதாக திருகோணமலை நகரத்திலே உண்டாகின்ற வாகன நெரிசலை தவிர்ப்பதற்கு மரைன் டிரைவ் என்று கடற்கரை ஒரு கடலோர சாலை ஒன்றை அமைத்தல். பொது மயானத்திலே இருந்து நிலாவளி வரையும் உள்ள கடற்கரை பகுதியிலே கொழும்பில் உள்ளது போல ஒரு மரைன் டிரைவ் அல்லது கடற்கரை ஓர சாலை அமைப்பதன் மூலம் வாகன நெரிசலை குறைக்கலாம். இரண்டாவது, மக்கள் கடற்கரை ஓரமாக பயணம் செய்யும் பொழுது கடற்கரையினுடைய அழகை ரசித்து செல்வார்கள். அந்த பகுதிகளிலே சுற்றுலா பயணிகளுக்கான விடுதிகள், உணவகங்கள் உருவாகும். அதனாலே வேலைவாய்ப்பு பெருகும். நாட்டுக்கு, திருகோணமலை நகரத்துக்கும் நன்மை ஏற்படும். திருகோணமலையில் உள்ள மக்களுக்கும் வேலைவாய்ப்பு ஏற்படும், நாட்டுக்கு நன்மை ஏற்படும். அது ரெண்டாவது திட்டம் வைத்திருக்கிறேன். மூன்றாவது திட்டமாக ஒரு திருகோணமலை மணிக்கோட்டு கோபுரத்திலிருந்து மூன்றாங்கட்டையான பகுதி வரை உள்ள கடல் கடற்தொழில் மக்கள் மாறி காலங்களிலே தங்களுடைய வள்ளங்களை வைப்பதற்கு பெரிய இன்னலை எதிர்நோக்கின்றார்கள். கடலில் இழுத்து செல்லப்படுவது பெரிய சவாலாக இருக்கிறது அவர்களுக்கு. அந்த சவாலை தீர் நீண்ட காலமாக இருந்தாலும் அதற்கான ஒரு சரியான தீர்வு இன்னும் முன்வைக்கப்படவில்லை. நான் ஒரு முன்மொழி வைத்திருக்கிறேன். அந்த முன்மொழியின்படி அடுக்குமாடி த படகு தரிப்பிடங்களை உருவாக்குதல், பட்டணத்தெரு பகுதியில், திருக்கடலூர் பகுதியில், மற்ற பகுதிகளில் கடல் இழுத்து கொண்டு செல்லக்கூடிய பகுதிகளில், மூன்றாம் கட்டம் வரையும் உள்ள பகுதியிலே பல அடுக்குமா அடுக்குமாடி படகு தரிப்பிடங்களை செய்வதன் மூலம் இந்த சிக்கலுக்கு நாங்கள் தீர்வு காணலாம். அது மட்டுமல்ல, பொது மயானத்துக்கு எதிரே உள்ள கடற்கரையிலே ஆழங்குறைந்த பாறைகள் இருக்கின்றன. அந்த இடத்திலே நாங்கள் படகு தரிப்பிடங்களை அமைப்பதன் மூலம் வள்ளங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். அந்த திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறேன். மூன்றாவதாக நான்காவதாக மரணச்சடங்கு நடத்தும் ஒரு மலர்ச்சாலை அமைத்தல். திருகோணமலையில் இறந்தவர்களுடைய உடல்களை பல நாட்களுக்கு வீடுகளிலே வைத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், அவருடைய உறவினர்கள் வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் வர வேண்டும் என்ற காரணத்துக்காக பல நாட்கள் வீடுகளிலே வைத்திருக்கின்றார்கள். இது சுகாதாரத்துக்கு பொருத்தமானதல்ல, சுகாதார சீர்கேடுகளுக்கு வழிவகுக்கும். எனவே கொழும்பில் உள்ளது போல மலர்ச்சாலை ஒன்றை அமைக்க வேண்டும். அப்பொழுது இந்த சிக் சிக்கலை தீர்க்கலாம் என்று ஒரு முன்மொழி வைத்திருக்கிறேன்.
அதிகார சபையும் திருகோணமலை நகர அபிவிருத்தி அதிகார சபையும் திருகோணமலை நகர சபையும் இணைந்து ஓர் அபிவிருத்தி திட்டத்தை தயாரித்துள்ளதாக அறிகிறோம். இது பற்றி நீங்கள் அறிவீர்களா?
ஆம், நான் அறிவேன். திருகோணமலை நகரசபையும் நகர அபிவிருத்தி அதிகார சபையும் இணைந்து Trincomalee Co Area Development Programme two thousand twenty five to two thousand thirty five, அதாவது திருகோணமலையின் முதன்மையான பகுதி அபிவிருத்தி என்னும் ஒரு பத்தாண்டு திட்டத்தை தயாரித்திருக்கின்றார்கள்.
இந்த திட்டத்தில் உள்ள நன்மை தீமைகள் யாவை என்று கூற முடியுமா? இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்?
கூற முடியும். இந்த திட்டத்திலே பல்வேறு விடயங்கள் பற்றி பேசப்படுகின்றன. ஆனால் முதன்மையாக மூன்று விடயங்கள் திருகோணமலைக்கும் தமிழ் மக்களுக்கும் பாதகமான தன்மையை கொண்டுள்ளன. முதலாவது வீடமைப்பு திட்டம். திருகோணமலை மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து கோணேஸ்வரர் கோட்டை வரை உள்ள பகுதியிலே ஒரு வீடமைப்பு திட்டத்தை உருவாக்க முன்மொழிந்திருக்கின்றார்கள். நூற்றி இருபது வீடுகளை இல்லை நூற்றி இருபது அலகுகள் கொண்ட ஒரு தொடர்மாடியை அமைப்பதற்கான திட்டம் அது. இந்த இந்த இடத்திலே வீடமைப்பதற்கு கோத்தபாய ராஜபக்ச அவர்கள், முன்னாள் குடியரசுத் தலைவர் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய செயலாளராக இருந்த காலத்திலே ஒரு திட்ட முன்மொழிவை வைத்தார். அந்த திட்ட முன்மொழிவு நகர அபிவிருத்தி சபையினுடைய அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பிரதான குழு குழுவாலே நிராகரிக்கப்பட்டது. அதுக்கு பின்வரும் காரணங்களை அவர்கள் கூறியிருந்தார்கள். முதலாவது, இந்த பகுதி கரையோர ஒதுக்கீட்டு பகுதியாக இருக்கு பகுதிக்குள்ளே இருக்கின்றது. இரண்டாவது, இந்த பகுதி வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய ப ஒதுக்கீட்டு பகுதிக்குள்ளே அடங்குகிறது. மூன்றாவதாக, இது தொல்பொருள் துறையினுடைய பகுதியின் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான்காவதாக, திருகோணமலையில் அழகு நிறைந்த கடற்கரைகளான டச்வே பீச், பேக்வே பீச் ஆகிய பகுதிகள் இந்த வீட்டு திட்டத்தை அமை அமைப்பதன் மூலம் அதனுடைய தன்மையை க இல்லாத போய்விடும். அது சுற்றுலா பயணிகளை கவர முடியாத சூழல் உருவாகும் என்பதோடு கோணேஸ்வரர் கோயிலினுடைய பார்வையும் கோட்டையினுடைய பின்பக்க கதவும் மறைந்து போய்விடும் என்று கூறியிருந்தார்கள். அந்த காரணங்கள் நிமித்தம் பிரதான திட்டமிடற் குழுவினால் இது நிராகரிக்கப்பட்டது.
நீங்கள் சொன்ன விடயங்கள் மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துமாக இருந்தால் இதற்கான நடவடிக்கைகள் நீங்கள் என்ன எடுத்துள்ளீர்கள்?
இந்த திட்டத்தை இந்த திட்டம் தொடர்பாக என்னுடைய கவலையையும் கடும் எதிர்ப்பையும் தெரிவித்து நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அமைச்சு அமைச்சுக்கும் அமைச்சு செயலாளருக்கும் அமைச்சருக்கும் திருகோணமலையில் உள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நகரசபை செயலாளருக்கும் எழுத்து மூலமாக தெரிவித்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஆளுநர், அரசாங்க அதிபருக்கும் அறிவித்திருக்கிறேன். தொடர்ந்து அவற்றை கவனிப்பேன்.